மீன் தொட்டிக்குள்ள வளர்ற மீனுக்கு அவங்க அம்மா அப்பாவும் மீன் தொட்டியில பிறந்தவங்க, அதனுடைய அம்மா அப்பாவும் மீன் தொட்டியில பிறந்தவங்க, எல்லாருமே இதே மாதிரி பிரெட் இன் கேப்டிவிட்டி, அடைச்சு எங்கேயோ ஒரு இடத்துல வளர்க்கப்பட்டது. திமிங்கலங்கள் அப்படி அல்ல. இங்க மீன் தொட்டியில இருக்கிறது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த மீன் வீட்டுக்கு வரவங்க எல்லாம் அதையே பார்ப்பாங்க. முடிஞ்சா நாலு சாப்பாடு அதுக்கு பெல்லட்ஸ் போடுவாங்க. அதுக்கு சாப்பாடு தேட வேண்டாம், ஆக்சிஜன் பிரச்சனை இல்லை. ஒரு மோட்டரை விட்டுருப்பீங்க, ஆக்சிஜன் ஜெனரேட் பண்ணும், அலையே அடிக்காது, அதை பிடிச்சு திங்கிற மாதிரி பெரிய மீன்கள் எதுவும் வராது, பிரச்சனையே இல்லாம காட்சி பொருளாக மட்டும் அதனால வாழ்க்கையை நடத்திட்டு போக முடியும். Would you like to be an object of exhibition or would you like to be an object of challenge? நீ முடிவு பண்ணு. இதே பதினாறாம் தேதி, இதே பதினொன்னாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீ முடிவு பண்ணு. எல்லாரும் பார்த்துட்டு போற காட்சி பொருளாக ஏதோ ஒரு எம்என்சியில போய் உட்காரக்கூடிய ஒரு ஆளா இருப்பேனா? யாரோ வேலை கொடுக்க நான் வேலையை செய்யற ஆளா இருப்பேனா? இல்ல எங்க ஊர்ல இந்த இடத்துல காரமடையில ஒரு இண்டஸ்ட்ரியை தொடங்கி நூறு பேருக்கு வேலை கொடுக்கிற ஆளா நான் இருப்பேனா? நீ முடிவு பண்ணு.